அனைவருக்கும் உங்கள் வாழ்த்துக்கள் ஜெய அன்பு நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம் மார்ச் மாசம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது இந்த கிரக யுத்தம் யுத்தம்னு நம்ம சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்லல நம்ம சொல்லும் போது நீங்க அந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் அந்த கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம் கிரக சொல்ல ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல கிரக யுத்தம்னு சொல்றோம் ஏன் எந்த யுத்தம்ங்கிற வார்த்தையை சேர்க்கிறோம்னா அன்பு நேயர்களே நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான் சுக்கரனும் பகைதான் அவர் கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர் ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க கடகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெரும் யுத்தங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார் பொதுவாகவே சனி செவ்வாயை சேர்ந்தா அது ஒரு தோஷமான சேர்ப்பைன்னு சொல்லுவாங்க எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியில இருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாய் சேர்க்க குண்டத்துல இருக்கும் அது லக்னத்தை பொறுத்து அமையும் அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள் அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது இப்ப அரசியல் சொல்லிட்டாலே ரெண்டு பேர் வரணும் ஒன்னு சனி இன்னொன்னு சூரியன் அப்புறம் செவ்வாய் கூட ராகுவும் அங்கே இணைகிறார் அந்த சூரியன் யார் கூட இணைகிறாருன்னா ராகுவோடு இணைகிறார் அங்க சூரியன் ராகு நேற்பக அப்போ ராகு எங்க இருக்கிறாரு மீனத்தில் இருக்கிறார் அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன் எதிரி ஸ்தானம் ரோஹருண சத்ருன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம் பொதுவாகவே ஆறு என்பது மரகஸ்தானம் அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் மண்டபத்துடைய சூரியன் ராகுவோடு இணைக்கிறான் அதோடு மட்டுமல்ல புதனும் சேர்ந்துக்கிறாரு அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றதா மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் நன்மைகள் நடக்கும் எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான்தான் போலீஸ் நான் போய் ரெண்டு பேர் காப்பாற்றணும் உள்ள போன போனவர் மாட்டேபர் இப்போ நம்ம நிறைய பாக்குறோம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்யறவங்க உள்ள புகுந்து அவங்க பேரைக்கு எடுத்துப்பாங்க அவங்களே போய் சட்ட சிக்கல்ல அப்படியே மாட்டிப்பாங்க நிறைய காவல்துறை அதிகாரிகளை நம்ம பார்க்கறோம் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் போய் நடக்கக்கூடிய எம்பி பார்க்குறோம் எல்லாம் வந்து நிறைய நம்ம டிவி பாரு செய்தி சேனல்ல பாக்குறோம் இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறது எல்லாம் நம்ம பார்க்கறோம் அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்லாம் மாட்டிப்பாங்க அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலே செவ்வாயுடைய சேர்க்கை காவல்துறை அதிகாரிகள் இவராக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்ப எந்தெந்த நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும் எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபுல் டீடைல தான் நம்ம பார்க்க போறோம் பாருங்கள் பார்க்கலாம் சிம்ம ராசி அன்பர்கள் சிம்ம ராசி இந்த கிரக யுத்த காலம் ரொம்ப முக்கியமான ஒரு காலம் ரொம்ப மிகுந்த எச்சரிக்கையான காலம் ஏன் நம்ம இந்த கிரக யுத்தம்னு பேரு அந்த யுத்தம்னு காலம் வைக்கிறோம்னா பேர் வைக்கிறோம்னா உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு அதுவும் எட்டுல யார் கூட போய் சேர்றாருங்க ராகுவோடு இணைகிறார் அவ ராகு என்ன பண்ணுவாருங்க ஒண்ணு ஒரு பெரிய செலவை கொடுப்பார் கையில் இருக்கிற காச திடீர்னு காணாமல் பண்ணுவார் ஒரு நிமிஷத்துல புடிங்கிடுவார் ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வச்சிருக்கீங்க டக்குன்னு ஒரு கடையை ஓபன் பண்ணி ஒரு ஆறு மாசம் கூட ஐம்பது லட்சம் லாஸ் எத்தனையோ சிம்ம ராசி என்பவர்கள் நம்ம பார்க்கறோம் அல்லது ஒண்ணு பொருள் விரயத்தை பண்ணுவாரு அப்படி இல்லைன்னா நேம் அந்த பேர் புகழ் அதுக்கான ஒரு கழகத்தை ஏற்படுத்துவாரு அப்படி இல்லைன்னா ஆரோக்கியத்துல கை வைப்பார் ஆரோக்கியம் விஷயத்திலும் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் சிம்ம ராசி என்பது ராசிநாதன் சூரியன் ராகுவோடு எட்டில் சம்பந்தப்படும் போது அதே சமயத்துல உங்களுக்கு செவ்வாய் யாருங்க நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் நாலு ஒன்பதுக்குடைய அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் சனியோடு இணைகிறார் அப்ப முக்கியமா குறிப்பா எதை சொல்லணும் நாம அப்படின்னு சொன்னாக்கா பதவிகள் சம்பந்தப்பட்டது நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் குடும்ப பெண்களாக இருந்தாலும் சரிதான் அல்லது வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் குறிப்பா அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் அரசு அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இந்த அரசியல் தலைவர்களை பொறுத்தவர்களை மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்க மனசுல ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க இதுதான் நடக்கும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நீங்க மனசுல ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்க ஆனா அதை மீறி ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு மிகுந்த எச்சரிக்கையாக இருங்கள் கால நேரங்கள் அனுகூலமாக இல்லை மாற்றப்பட்டுள்ளது ஆகையனால் சிம்ம ராசி என்பர்களே அல்லது சிம்ம ராசியை சார்ந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் சரிதா எச்சரிக்கையை உடன் நடந்து கொள்ள வேண்டும் ஏன்னா எத்தனையும் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாமே சிம்ம அல்லது சிம்ம லக்னமா இருப்பாங்க அல்லது சூரியன் சூரியன் சம்பந்தப்பட்டாதான் அவங்க அரசியலுக்கே வர முடியும் அப்ப இந்த சிம்ம ராசியில் தான் அதிகமான அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள் அப்ப அவங்களுக்கு தான் நம்ம எச்சரிக்கை சொல்லணும் ஏன்னா இது யுத்தத்திற்கான காலம் உண்மையிலேயே இது யுத்தத்திற்கான காலம்தான் அப்போ நான் போய் இப்போ ஒரு சீட் வாங்குறேன் நான் ஒரு செலவு பண்றேன் அல்லது நான் இவங்களுக்கெல்லாம் செலக்ட் பண்ணுறேன் இவங்களுக்கெல்லாம் நீங்க தான் உங்கள்கிட்ட அந்த அதிகாரம் இருக்கலாம் கொடுக்கக்கூடிய யாருக்கு என்ன சீட்டு தரணுன்ற கொடுக்கக்கூடிய அதிகாரமே உங்கள்கிட்ட இருக்கலாம் நீங்க செலக்டமாக செலக்ட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் அவங்க மூலியமாக கூட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லை எல்லாம் சரியா போது உங்க ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் அப்ப தொடர்ந்து நீங்க ஜெயிக்கிற சாமி நீங்க எல்லாம் ஓகே இதுதான் எனக்கு வேணாம் இதுல நாம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அதை சொல்லுங்க தான் நீங்க கண்டுபிடிக்கணும் அததான் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்போ இந்த மாதிரி ஒரு யுத்த காலம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அரசியலை சார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே நிச்சயமாக வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் அப்ப நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன படி இந்த நாலு கிரகங்கள் குறிப்பா சுக்கரனும் சேர்ந்த அரவு பத்தாம் அதிபதியும் சனியோட சேருகிறார் நிச்சயமா அந்த எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்கன்னா சுக்கரன் பத்தாம் அதிபதி மூணு கூடிய சுக்கரனும் இந்த சனி செவ்வாய் எப்படி இணைந்து கொள்கிறார்கள் அவர் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் அரசியல் என்று அதே போல கலைத்துறையை சார்ந்தவர்கள் ஏன்னா சுக்கரன் இணைகிறார் புதன் அங்க போய் ராகுவோட இணைகிறார் கலைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கலைத்துறையை சார்ந்தவர்கள் மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இங்க ராகணை மூன்று பகை கிரகங்கள் சனி செவ்வாய் சுக்கரன் மூணுமே பகை கிரகங்கள் அந்த மூணு பகை கிரகம் ஒரு வீட்ல போய் உட்கார்ந்து அதுவும் கண்டங்கள் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து அப்ப கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல ஒரு ஹை லெவலில் கோடி ஒரு ஐம்பதாயிரம் கோடி மல்டி லெவல்ல பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட நிச்சயமாக இந்த கிரக யுத்த காலம் நன்மையை செய்யும் ஆட இருக்கவங்க கூட சமயத்துல ஏமாறுவதற்கு அல்லது ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு இது வந்து நம்ம உங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும் நிறையா உங்களுக்கு ஒரு பவர் வேணும் எனக்கு ஒரு சக்தி வேணும் சாமி இந்த மாதிரிதான் என்னோட பிசினஸ் வந்து கொஞ்சம் பெருசு நான் செய்யக்கூடிய தொழில் கொஞ்சம் பெருசு இதுல நான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு இரையாற்றல் வேணும் ஒரு எனர்ஜி வேணும் ஒரு பவர் வேணும் எக்ஸ்ட்ரா பவர் இருந்தாதான் இதெல்லாம் சமாளிக்க முடியும் என்று சொன்னால் அப்ப அதுக்கு தகுந்த வழிபாடு அவசியம் உங்க கூட ஒரு தெய்வ சக்தி இருக்கணும் எப்பொழுதும் தெய்வ சக்தி இருக்கணும் நான் பல இடங்களிலேயே அதை சொல்வது உண்டு அப்ப வெறும் படங்காசு மட்டும் இருந்தா போறாது படங்காசு மட்டும் சேர்த்துனே போனாலும் ஒன்னும் என்ன பண்ண போறேன் ஒண்ணு பண்ண போதும் இல்லை இவ சேர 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 அதை நீங்க என்ன செஞ்சிட முடியும் அதிகபட்சம் அப்ப இதெல்லாம் கட்டி காப்பாத்துறதுக்கு என்ன தேவைன்னா ஒரு தெய்வ சக்தி ஆற்றல் வேண்டும் அதோட இந்த ஜாதகத்துக்கு ஒரு பலம் வேண்டும் அப்ப இதை எப்படி செய்ய சேர்க்க முடியும் கேட்டீங்கன்னாக்கா அந்த பரிகாரங்கள் அல்லது பிராயசத்தங்கள் அல்லது வழிபாடுகள் பிரதிஷ்டைகள் இதன் மூலமா தான் நீங்க அத வெற்றி பெறவே முடியும் அவ சரியான வழிகாட்டுதல் தேவை சிம்ம ராசி என்பது சாமி இங்க சொல்றதெல்லாம் உண்மை இந்த மாதிரி ஒரு பெரிய சட்ட சிக்கலை எங்க வீட்டுக்காரர் காண இருக்காரு பெரிய பெரிய சிக்கல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சிக்கல்ல இருக்காரு அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட சிக்கல்ல இருக்காரு அல்லது பெரிய மொம்ப வழக்கு அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்போ அந்த மாதிரி சட்ட சிக்கல்லையோ அல்லது வேறு எதுவும் சிக்கல்ல மொம்ப வழக்கு இல்லையோ சிக்கல்கள்ல இருக்கீர்களே சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நீங்க ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் ஏதோ சும்மா கோலம் வந்தவனு இருக்க கூடாது அவங்க பாசிட்டிவா பேசுறாங்க சும்மா அவங்களை போட்டு தூண்டி விடக்கூடாது ஆசையை தூண்டக்கூடாது அது இல்ல இங்க முக்கியம் இந்த கிரகத்தை புரிந்து அப்படிதான் அவங்க சொல்றாங்க ஏன் நடக்கல நடந்த இன்னைக்கு நடந்த வருஷம் ஏன் நடக்கல அந்த காரணத்தை கண்டுபிடிக்கும் அறிவை தான் நம்ம செயல்படுத்த சென்டிமெண்ட்டுக்கு இங்க வேலையே கிடையாது சென்டிமெண்ட்டுக்கு இங்க வேலையே கிடையாது அறிவுக்கு தான் இங்க வேலை ஆகினால சிம்ம ராசி என்றாலே அறிவி செயல்பட வேண்டும் அறிவியல் ஜோதிடம் என்கிற அறிவியலை கொண்டு செயல்பட வேண்டும் அப்படி பார்க்கின்ற பொழுது சிம்ம ராசி என்றே இந்த கிரக யுத்தம் உங்களுக்கு அறுபது சதவிகிதம் எச்சரிக்கை என்பதிலும் நாற்பது சதவிகிதம் மறைமுகமான அதிர்ஷ்டம் என்பதையும் எடுத்துரைக்கிறது அப்ப சிம்ம ராசி என்பர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதே போல பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் டாக்டர்ஸ் இன்னும் சொல்ல போனா ரியல் எஸ்டேட் பெரிய பெரிய நிறுவனங்கள் பெரிய பெரிய பில்டர்ஸ் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பீல்டுல இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் இவங்க எல்லாருக்குமே கூட சிம்ம ராசியாக இருப்பீர்கள் ஏன்னா இப்ப நம்ம நிறைய இந்த செவ்வாயை நோக்கி சனியை நோக்கி செவ்வாய் போக போகிறாங்க தான் பெரிய பெரிய பில்டர்லாம் பிரவணத்துல மாற்றாங்க நம்ம பேர் சொல்ல விரும்பல அவங்க எல்லாம் இப்ப நம்ம இடத்துலயே வாராயிடத்திலே வருகிறார்கள் ஒரு மிகப்பெரிய பில்டர்ஸ் கூட இப்ப நம்ம வாராங்கி இடத்திலேயே வந்து அப்பாளு வந்து அவன் சொன்ன விஷயங்களை செய்து அந்த பிரதிஷ்டையை ஒரு சுவாமியை சொன்னோம் அந்த பிரதிஷ்டையை செய்து இன்னைக்கு அவங்க பிரச்சனை அந்த வம்பு வழக்கு விட்டு விலகி வெளியில வந்திருக்காங்க அப்ப அதை போல அந்த பிரதிஷ்டைகள் ரொம்ப முக்கியம் அவ சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்தீர்களே ஆனால் சிம்ம ராசி என்பவர்களே வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் ஜெய